Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் பரபரப்பாக பேசப்படுகிற வருமான வரித்துறை சோதனை Akash Baskaran Akash Baskaran TASMAC M D, அடுத்து மேகநாதன் சாராய ஆலைகளுக்கு உபரி பொருள் சப்ளை செய்கிற நபர். TASMAC எம்டி இந்த மிகப்பெரிய வருமான வரி சோதனைக்கு விசாகன் உட்படுத்தப்பட்டிருக்கிறார். விசாகன் மூலம் பல ஆயிரம் கோடி இந்த நான்கு வருடத்தில் பல அரசியல்வாதிகளுக்கு சென்றிருக்கிறது. ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் சாராய ஆலையினுடைய வியாபாரத்தில் இருபதாயிரம் கோடி கள்ளத்தனமாக நடந்து ஏறி இருக்கிறது. இந்த விசாகன், ஆகாஷ் பாஸ்கர், ரத்தீஷ் இந்த நபர்கள் யார்? இவர்கள் எப்படி பல ஆயிரம் கோடியை மக்களுடைய வரிப்பணத்தை திருட முடிகிறது? இந்த ரத்தீஷ் என்கிற நபர் பிஎம்டபிள்யூ காரில் முதலமைச்சருடைய போர்ட்டிகோவில் வந்து நிற்கக்கூடிய அளவுக்கு வலிமை பெற்றவர். இந்த ரத்தீஷை கோபாலபுரத்துக்கு அறிமுகப்படுத்திய நபர் இந்த ஆகாஷ் பாஸ்கர். ஆகாஷ் பாஸ்கர் ஆயிரம் கோடி, ரத்தீஷ் ஆயிரம் கோடி, மகேஷ் பொய்யாமொழி பல ஆயிரம் கோடி. எப்படி இவர்களால், இந்த இளைஞர்களால் முழுமையாக ஒரு நாற்பது வயதை முழுமையாக கடன் கடக்காத இந்த இளைஞர்கள், ரத்தீஷ் போன்றவர்களெல்லாம் ஒரு முப்பது வயதை கடக்க முடியாத இளைஞர்கள், எப்படி அரசு அதிகாரத்தை தவறுதலாக பயன்படுத்தி பல ஆயிரம் கோடியை சுருட்ட முடிகிறது? உதாரணத்திற்கு ரத்தீஷ் குடியிருக்கிற எம்ஆர்சி நகர் எம்ஆர்சி நகர் டவர் நூற்றி எழுபத்தி நாலு, இதில் சாதாரணமாக கோடிகளில் உள்ளவர்கள்தான் குடியிருக்க முடியும். இதில் யார்? ஏஆர் ரகுமான் ஒரு ஆயிரம் கோடிக்கு சொந்தக்காரர், ஐந்து லட்சம் கோடிக்கு சொந்தக்காரர் லாட்ரின் மார்டின், மார்டின் மருமகன் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி, அதே போன்று மார்டின் மார்டின், இப்படி பல ஆயிரம் கோடிகளை கடந்த அதிகாரிகள் குடியிருக்கக்கூடிய M R C Nagar tower. Vikram Kapoor I A S, Usha Kakarla I A S, இப்படி பல உயர்மட்ட மேட்டுக்குடியைச் சேர்ந்தவர்கள். அதே போல் புகழ்காந்தி, அவர் அயலக அணி செயலாளர். இந்த அயலக அணி துணைத் தலைவர் அந்த பகுதியில் அவரும் அவர் கார்ப்பரேட்டு வழக்கறிஞர். பல ஆயிரம் கோடிகளை வெள்ளையை கருப்பாக, கருப்பை வெள்ளையாக இந்தியாவிலிருந்து துபாய்க்கு, துபாயிலிருந்து இந்தியாவுக்கு அல்லது ஐரோப்பா நாடுகளுக்கு, லண்டனுக்கு, இப்படி பல கோடிகளை கருப்பு பணத்தை வெள்ளையாக, வெள்ளையை கருப்பாக மாற்றக்கூடிய அதிகார பலம் படைத்தவர். இவர்களெல்லாம் நீங்கள் எம்ஆர்சி நகரில் உள்ள ரித்தேஷனுடைய காட்டேஜ், அதாவது ஐந்து பெட்ரூம் கொண்ட காட்டேஜில் கூடுகிற இவர்கள். இந்த இளைஞர்கள் தான் தமிழ்நாட்டை எதிர்காலத்தில் வழிநடத்தப் போகிறார்கள். முதலமைச்சர் ஸ்டாலின் கூட்டணி கட்சி தலைவர்களிடம் நான் என்னுடைய முதலமைச்சர் பொறுப்பை என்னுடைய மகனுக்கு கையளிக்கப் போகிறேன், அவர்தான் எதிர்காலத்தில் முதலமைச்சராகவும் முதலமைச்சர் வேட்பாளராகவும் மாறப்போகிறார் என்று சொல்லுகிறார். ஆனால் இவர்களுடைய பின்னணியை தோண்டினால் இப் மிகப்பெரிய மர்மங்கள் நிறைந்த பல பக்கங்களை கொண்டதாக இருக்கு. அதே போன்று வேளச்சேரி வேளச்சேரி பீனிக்ஸ் மஹால், அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த அப்பார்ட்மெண்ட்டுகளில் பல ஆயிரம் கோடி உள்ளவர்கள் தான் அங்கு குடியிருக்கிறார்கள். ஒரு நடிகையினுடைய பெயரில் பல நூறு கோடி கணக்கிலே வரவு வைக்கப்படுகிறது. அஞ்சலி என்ற நடிகை, அந்த அஞ்சலி நடிகை யாருக்கு சின்ன வீடாக இருக்கிறார், பெரிய வீடாக இருக்கிறார் என்று நாம் ஆராய்ச்சி செய்ய போவதில்லை. ஆனாலும் இந்த இளைஞர்கள் தான் இன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் அலுவலகம், முதலமைச்சர் அலுவலகத்தினுடைய செயலாளர் one two three four five இப்படி ரெவன்யூ செக்ரட்டரி, ஹோம் செக்ரட்டரி, இப்படி அமைச்சர் ஏவா வேலு, நேரு, இவர்களை எல்லாம் ஆட்டி படைக்கிற அதிகாரம் கொண்டவர்கள். இந்த உத உதயநிதியினுடைய நெருங்கிய நண்பர்கள் ratheesh ஆகட்டும், ஆகாஷ் பாஸ்கர் ஆகட்டும், அமைச்சராக இருக்கக்கூடிய மகேஷ் ஆகட்டும். இந்த மகேஷ் அவருடைய தந்தையார் பொய்யாமொழி இறந்த பிறகு சென்னையிலே தங்க வைக்கப்பட்டு படிக்க வைக்கப்பட்டார். இப்படி படிக்க வைக்கப்பட்ட படிக்க வைக்கப்பட்ட பொழுது அவருடைய சிறிய தந்தை அவர் திருச்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக ஆக்கப்பட்டார். அப்படி ஆக்கப்பட்ட பொழுது அவர் முழுக்க முழுக்க அன்பில் தர்மலிங்கத்தினுடைய வாரிசாக அவர் பெரியசாமி சட்டமன்ற உறுப்பினராக இரண்டு முறை இருந்தார். அது திமுக அன்பில் தர்மலிங்கம் குடும்பத்துக்கு கொடுக்கப்பட்ட மரியாதை. பொய்யாமொழிக்கு பிறகு பெரியசாமி சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கப்பட்டார். அதன் பிறகு படித்து முடித்து இந்த இளைஞன் மகேஷ் பொய்யாமொழி வாலிபத்துக்கு வந்த பிறகு நோபல் ஸ்டீல் ஃபேக்டரி எட்டாயிரம் கோடி முதலீட்டில் உருவாக்கப்பட்டு நம்ம புதுக்கோட்டை அப்துல்லாவினுடைய அக்காவின் கணவரிடமிருந்து வாங்கப்பட்டது பத்தாயிரம் கோடிக்கு. இது முதலமைச்சர் ஸ்டாலின் குடும்பத்துக்கு சொந்தமானது. அந்த காரணத்தினால்தான் இந்த நோபல் ஸ்டீல் ஃபேக்டரிக்கு மகேஷ் பொய்யாமொழியை சேர்மன் ஆக்கினார்கள், பத்தாயிரம் கோடி. இப்படி ஜெயலலிதா காலத்தில் கொடநாடுகளை பல சொத்துக்களில் ஒரு சொத்தாக மாறியது. டான்சி நிலம் அவருடைய சொத்தாக மாறியது. மிடாஸ் கோல்டு ஆயிரம் கோடி ரூபாய் சொத்து மதிப்பு. இப்படி பல சொத்துக்களை அவர் பினாமியில் சசிகலா பெயரில் ஆரம்பித்தார். அதே போன்றுதான் இந்த ரத்தீஷ் ரத்தீஷை பொறுத்தவரை ரத்தீஷ் இப்போ ஒரு டெல்லியில் இருக்கக்கூடிய தனக்கு உறவுக்கு சொந்தக்கார ஐஏஎஸ் அதிகாரிகளெல்லாம் ஐபிஎஸ் அதிகாரியான சர்வேஸை தமிழ்நாடு கேடராக ஆக்கினார். ஆக்கி தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்து கொண்டார். இப்போ அவரை எழுபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு ஈசிஆரில் வீடு கட்டியிருக்கார். எப்படி ஒரு ஐபிஎஸ் அதிகாரி எழுபத்தி ஐந்து கோடிக்கு வீடு கட்ட முடிகிறது என்றால் ரத்தீஷ் பின்னணியில் இருக்கிறார். இப்போ இந்த மகேஷ் பொய்யாமொழி, ரத்தீஷ், ஆகாஷ் பாஸ்கர் இப்படி பல பேருடைய அரசியல் என்பது இனிமேல் திமுகவை கட்டுப்படுத்த போகிறது. இவர்களுக்கு கீழ்தான் அனைத்து அமைச்சர்களும். துரைமுருகன் இப்போ இந்த தேர்தலில் சீட்டே கொடுத்தாலும் அவர் வெற்றி பெற முடியாது. அதே போல் ஏவா வேலு, முழுமையாக நேரு, ஐ பெரியசாமி, இப்படி சில மூத்த அமைச்சர்கள் இந்த இளைஞர் குழுவுக்கு கீழே கொண்டு வரப்படுவார்கள். தமிழ்நாட்டு மக்களுடைய தலைவிதியை நினைத்து வேதனைப்படுவதா அல்லது எண்ணி சிரிப்பதா அழுவதா என்றே தெரியவில்லை. திமுகவில் அதிமுக இரண்டு அரசுகளும் இந்த திராவிட இயக்கங்களும் இப்பொழுது இளைஞர்கள் கையில் வந்துவிட்டது. இந்த இளைஞர்கள் வேண்டா வெறுப்பாக அரசியல் என்றால் ஆயிரம் கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நல்ல தொழில் என்று முடிவு செய்து விட்டார்கள். அன்பில் தர்மலிங்கத்தினுடைய குடும்பம் இப்போ திமுகவினுடைய மு க ஸ்டாலின் குடும்பத்தினுடைய கட்டுப்பாட்டில் போய்விட்டது. சன்ரைஸ் ஸ்கூலினுடைய கரஸ்பாண்டாக இளவரசி நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்த இளவரசி தான் நீண்ட காலமாக ஸ்டாலின் குடும்பத்துக்கு, ஸ்டாலினுடைய மகளுடைய குடும்பத்துக்கும் நெருக்கமாக அத்தனை தொழில்களையும் செய்து கொண்டிருக்கிறார். இந்த இளவரசி கல்வி கூடங்களை நடத்தி இனி எதிர்காலத்தில் அது பல்கலைக்கழகமாக மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. இப்படியாக பல அரசியல் மாற்றங்கள். திருச்சியில் நேரு, மகேஷ் பொய்யாமொழி இரண்டு பேருக்கும் யார் திருச்சியை கட்டி ஆள்வது என்கின்ற நிலை வருகிற பொழுது மகேஷ் பொய்யாமொழிக்கு திருச்சியில் சட்டமன்ற தொகுதியை ஒதுக்கப்படாமல் சென்னைக்கு மூட்டை கட்டுகிற நிலையில் திருவெறும்பூர் முன்னாள் எம்எல்ஏவாக இருந்த கே என் சேகரன் நேருவை எதிர்ப்பதற்காக தன்னுடைய தொகுதியை விட்டு கொடுத்தார். இதுதான் கடந்த கால வரலாறு. இப்படி பல வரலாறுகளை கொண்ட இந்த திராவிட இயக்கம் இப்பொழுது முழுக்க முழுக்க எங்கே திரும்புகிறது என்றால் ஆகாஷ் பாஸ்கர், ratheesh, மகேஷ் பொய்யாமொழி, udhayanidhi sabareesan என்ற இளைஞர் கூட்டத்தின் வழியாக முழுக்க முழுக்க திமுகவை கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொள்வார்கள். இதுதான் வரக்கூடிய காலங்களில் நடக்கும். இதில் வா வாழா வாளாடி கார்த்தி, இந்த கார்த்தி மகேஷ் பொய்யாமொழியினுடைய அத்தை மலருடைய மகன். இவரும் இப்பொழுது எங்கே இருக்கிறார் என்றால் இந்த கூட்டணியில் இருக்கிறார். இந்த கூட்டணி தான் நாளை தமிழகத்தையே ஆளப்போகிறது. அதே போல TASMAC எம்டி அப்ரூவராக மாறிவிட்டார். இந்த TASMAC MD அப்ரூவராக மாறிய பிறகு தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு அத்தனை பேரை பற்றிய முழு தகவலையும் அவர் வருமான வரித்துறைக்கு ஒப்பித்து விட்டார். ஒப்பித்து விடாமல் அவரை விடப்போவதில்லை என்ற நிலை வருகிற பொழுது தன்னுடைய சொத்துக்கள் பல ஆயிரம் கோடிக்கு சேரும். இந்த விசாகன் இப்பொழுது பிஜேபியினுடைய மறைமுக அப்ரூவராக மாற்றப்பட்டிருக்கிறார். விசாகனுடைய அனைத்து நடவடிக்கைகளையும் மத்திய வருமான வரித்துறை புலனாய்வு அமைப்புகளினுடைய கட்டுப்பாட்டில் விசாகனுடைய அத்தனை செயல்பாடுகளும் இரவரவாக பகல் பகலாக அத்தனையும் அவர் வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கு திமுகவை காட்டி கொடுத்து விட்டார் இந்த விசாகன். விசாகனை போல அத்துணை அதிகாரிகளும் மத்திய அரசாங்கத்தினுடைய விசுவாசிகளாக மாறிவிட்டார்கள். ஓய்வு பெறுகிற வரை அவர்கள் மத்திய அரசாங்கத்தினுடைய தயவு தேவைப்படும். இன்னும் ஆறு மாத காலம் அல்லது பத்து மாத காலம்தான் திமுகவினுடைய அதிகார மையம். வருகிற ஜனவரி வரை தான் ஆறு மாத காலம். ஆறு ஆறு மாத காலத்திற்கு மேல் இவர்கள் ஐஏஎஸ் அதிகாரியாக நீடிக்க வேண்டுமென்றால் பிஜேபியினுடைய தயவு வேண்டும். அதற்குள் பிஜேபி வருமான வரித்துறை அதிகாரிகளுடைய கட்டுப்பாட்டில் மேகநாதனும் TASMAC எம்டியான வினோதனும் விசாரி விசாகன் விசாகனும் முழுமையாக சென்று விடுவார்கள். திமுகவை பற்றிய அத்தனை புள்ளிவிவரங்களையும் பணம் பட்டுவாடா டாஸ்மார்க்கில் நடந்த அத்தனை திரைமறைவு வேலைகளை செந்தில் பாலாஜியிலிருந்து முத்துச்சாமி வரை எத்தனை பெட்டிகள், ஹார்லிக்ஸ் பெட்டிகள், ஸ்வீட் பாக்ஸுகள் எங்கெங்கு சென்று பதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது, எத்தனை வெளிநாடுகளுக்கு போயிருக்கிறது என்று விசாகன் இதுவரை கொடுத்த பல தகவல்களோ இனிமேல் கொடுக்க போகிற பல தகவல்களோ முழுமையாக திமுகவை ஆட்டி அசைத்து பார்த்துவிடும். ஆதலால் விசாகனை போலவே ரத்தீஷும் கூடிய விரைவில் வருமான வரித்துறையினுடைய பார்வைக்கு கொண்டு வரப்படுவார். அதே போல மகேஷ் பொய்யாமொழி அரவிந்த் கெஜ்ரிவாலனுடைய பள்ளி கல்வித்துறை எப்படி ஸ்மார்ட் திட்டம் இது அதை டெல்லியில் நடந்ததை போல சென்னையிலும் நடக்க வைப்பதற்காக ஒரு முயற்சி செய்து டெல்லி அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு செய்து கொடுத்த அதே நிறுவனம் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டது. இதற்கு பின்னாலே பல ரகசியங்கள் மர்மமாக ஒளிந்து கிடக்கிறது. இதையெல்லாம் தோண்டி எடுத்து வருமான வரித்துறை கூடிய விரைவில் மகேஷ் பொய்யாமொழிக்கும் இதே போன்ற ஒரு கிடுக்கி பிடியை போடுவதற்கு தயாராக இருக்கிறது. இன்னும் வரக்கூடிய காலங்களில் பல சுவராசியமான விஷயங்களை தொடர்ந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.